உங்க குடும்பத்துல இனிமேல் சண்டையே இருக்க போவதில்லை, பிரிவினையே இருக்க போவதில்லை. உங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் நடுவில் கூட இருக்கிற சண்டையை ஆண்டவர் எடுத்து போட போகிறார். சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிசாசின் பிரச்சனை அத்தனையும் இன்றைக்கு நீங்க போகிறது. உங்க வேலை ஸ்தலங்களிலே உங்களோடு வேலை செய்கிறவர்கள் கொடுக்கிற பிரச்சனையும் இன்றோடு நிற்க போகிறது. நம்முடைய குடும்பத்தினருக்காக நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். சண்டையை கொண்டு வருகிற ஒவ்வொரு குடும்பத்தினரையும் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே கொண்டு வாருங்கள். பிரிவினையை கொண்டு வருகிற குடும்பத்தினரை கர்த்தருடைய ஆளுகைக்குள் கொண்டு வாருங்கள். உங்க கையில தான் இருக்கிறது உங்களுடைய குடும்பங்களின் ஆசீர்வாதம். இன்றைக்கு ஒவ்வொருவரையும் பேர் பேராக நினைத்து ஜெபியுங்கள். உங்க குடும்பத்துல இனிமேல் சண்டையே இருக்க போவதில்லை, பிரிவினையே இருக்க போவதில்லை. உங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் நடுவில் கூட இருக்கிற சண்டையை ஆண்டவர் எடுத்து போட போகிறார். சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிசாசின் பிரச்சனை அத்தனையும் இன்றைக்கு நீங்க போகிறது, நீங்க போகிறது. உங்க வேலை ஸ்தலங்களிலே உங்களோடு வேலை செய்கிறவர்கள் கொடுக்கிற பிரச்சனையும் இன்றோடு நிற்க போகிறது. ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி சுவாமி. கூடுமானால் நீங்கள் இருக்கிற இடத்துல எழும்பி நிற்பீர்களா? கர்த்தர் இன்றைக்கு நம் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம் நடுவிலே பெரிய கம்பீர சத்தத்தை ஆண்டவர் தொனிக்க பண்ண போகிறார், தொனிக்க பண்ண போகிறார். ஆண்டவரே ஸ்தோத்திரம் என்று சொல்வீர்களா? ஸ்தோத்திரம் என்று சொல்வீர்களா? எவ்வளவோ அழுது வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீருக்கு ஒரு முடிவை கொடுக்க போகிறார், கொடுக்க போகிறார். இனிமேல் நீங்கள் கண்ணீர் வடிக்க போவதில்லை. உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க ஜெபித்து வந்திருக்கலாம், உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறவர்களுக்காக ஜெபித்து வந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு அவர்கள் இருதயத்தை மாற்றுவார், அவர்கள் இருதயத்தை மாற்றுவார். பிரியமானவர்களே, ஆண்டவரே இறங்கும் அப்பா, இறங்கும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே இறங்குவீராக. நீர் கிரியை செய்து கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உனக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லியிருக்கிறீரே. ஒரு ஆவியும் ஒரு ஆயுதமும் வாய்க்காமல் போவதாக, வாய்க்காமல் போவதாக. எல்லா பிசாசின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறேன்.
அவர்கள் குடும்பத்தை விட்டு துரத்துகிறேன். அவர்கள் வீட்டை விட்டு நான் துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியானவரே, இறங்குவீராக, இறங்குவீராக, இறங்குவீராக. எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரை வரவழைப்போமா? நமக்குள்ளே வரவழைப்போமா? ஆண்டவருடைய வெளிச்சத்தை நமக்குள்ளே கொண்டு வரும்படியாக ஆண்டவரிடத்திலே கண்ணீர் விட்டு ஜெபிப்போமா? கர்த்தருடைய வெளிச்சம் இந்த இடத்தை நிரப்புகிறது, நிரப்புகிறது. கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்புகிறது. கர்த்தருடைய ஒளி உங்களை நிரப்புகிறது. ஏதோ புதிய காரியத்தை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். நம்புங்க பிரியமானவர்களே, எல்லா பில்லி சூனிய ஆவிகளும் அழிந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு தெரியாமல் மறைந்து கொண்டிருக்கிறது, மறைந்து கொண்டிருக்கிறது. Thank you Lord, thank you Lord, thank you Lord. வாயை திறந்து, உங்க வாயை விரிவாய் திறந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி இப்ப பார்க்கிறவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது, உங்கள் வீட்டை நிரப்புகிறது. உங்கள் வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வருகிறது, ரட்சிப்பு வருகிறது, ரட்சிப்பு வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல பொக்கிஷமாகிய தம்முடைய வானத்தை திறக்கிறார், இப்பொழுது திறக்கிறார், இப்பொழுது திறக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது. என்னென்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு இல்லாமல் இருந்ததோ அத்தனை ஆசீர்வாதமும் இறங்குகிறது, இப்பொழுது இறங்குகிறது. மந்த புத்தி உள்ள ஆவி உள்ளவர்களை கர்த்தர் இப்பொழுது நிரப்புகிறார், நிரப்புகிறார். நீங்க யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ அவங்களை எல்லாம் கர்த்தர் நிரப்புகிறார், நிரப்புகிறார். கர்த்தரை அறியாதவர்களையும் கர்த்தர் நிரப்புகிறார், இப்பொழுது நிரப்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. உங்க கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இறங்குகிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறார், ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார், விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறார், எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறார். எல்லா கட்டுகளும் அவிழ்ந்து விழுகிறது, அவிழ்ந்து விழுகிறது. இயேசுவின் நாமத்தினால் எமது பிள்ளைகளை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. பொல்லாத அசுத்த ஆவிகளை வெளியே வா என்று இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். வெளியே போ இயேசுவின் நாமத்தினாலே, வெளியே போ இயேசுவின் நாமத்தினாலே. விடுவிப்பீராக, உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக. இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும், ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா சண்டை ஆவிகளும் வெளியே வருவதாக, எல்லா நோயின் ஆவிகளும் வெளியே வருவதாக. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நல்ல சத்தமா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிசாசே நீ வெளியே போ என்று நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். நரகத்திற்கு தூக்கி எறிகிறேன். Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார். நிரம்புங்க, நிரம்புங்க, நிரம்புங்க. ஒரு புது வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சந்தோஷமான வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நன்றி என் சகோதரனே, நிரம்புங்கள். என் சகோதரியே, நிரம்புங்கள். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளுக்கு கொடுத்த விடுதலைக்காக உமக்கு நன்றி, ரட்சிப்புக்காக உமக்கு நன்றி, ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நன்றி. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி சுவாமி. குழந்தை இல்லாமல் என்னை ஏளனமாய் பேசுகிறார்கள் என்று சொல்லுகிறவர்களை இப்பொழுது விசேஷமாக ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் துக்கெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும் சுவாமி. ஒரு குழந்தையை தருவீராக, ஒரு குழந்தையை தருவீராக. குழந்தை இல்லாதவர்களை இந்த நேரத்திலே ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, முதுகு பிரச்சனைகளை இப்பொழுது சுகமாக்கும் அப்பா. ஆண்டவரே, தலை கனமாக இருக்கிறது, என்னால வலி தாங்க முடியல என்று சொல்லுகிறவர்களை சுகமாக்கும் அப்பா, சுகமாக்கும், சுகமாக்கும் அப்பா. ஆண்டவரே, வாய்வு பிரச்சனைகளை எடுத்து போடும் சுவாமி, எடுத்து போடும் அப்பா. தாங்க முடியாமல், என்னால மூச்சு விட முடியாமல் தலை சுற்றுகிறது, இது நிமித்தமாக எவ்வளவு பாடுபடுகிறேன் என்று சொல்லுகிறவர்களை சுகமாக்கும் அப்பா, சுகமாக்கும். வாயு பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். நன்றி அப்பா, நன்றி சுவாமி, நன்றி அப்பா. தழும்புகள் உள்ளவர்களை கர்த்தர் சுகமாக்குகிறார். என்னால வெளியே தலை காட்ட முடியலையே, என்ன சுகமாக்கும் என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் தொடுகிறார், கர்த்தர் தொடுகிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது, கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. குடும்பங்களிலே சமாதானத்தை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. வெளிச்சத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஒரு விடுதலையை கொடுத்ததற்காக நன்றி. அவர்கள் வாழ்ந்திருக்கட்டும் சுவாமி, வாழ்ந்திருக்கட்டும். அவர்கள் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும் அப்பா. ஆசீர்வாதத்தோடு இருக்கட்டும். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக, பெருகவே பெருக பண்ணுவீராக, பெருகவே பெருக பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஜெபத்தினால் ஜெயம் உண்டு. இது போன்ற ஜெபங்களில் நீங்களும் நேரில் கலந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை கூட்டங்களில் பங்கு கொள்ளுங்கள். இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் எட்டு, இரண்டாம் சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.